அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ நாற்பத்தி மூணு இன்ச்சு அளவுள்ள ஒரு cross cutting blouse, centre gap blouse எப்படி அளவு போடுறதுன்னு பார்த்துக்கலாம். ஏற்கனவே சென்டர் கேப்புக்கு எப்படி அளவு எடுக்கணும்னு போன தடவை ப்ளவுஸில் சொல்லியிருப்பேன். இப்போ ரெண்டு ப்ளவுஸ் ஒன்றா போட்டு வெட்டுறதுக்கு அவங்களுக்கு நாற்பத்தி மூணு இன்ச்சு, அதை வந்து நாலாக டிவைட் பண்ணால் பத்தே முக்கால் வருது. பத்தே முக்கால் கூட பேக் சைடுக்கு நம்ம அரை இன்ச்சு கூட்டிக்கணும். இப்போ அவங்களோட ஹைட்டு வந்து பதினஞ்சு இன்ச்சு அவங்களுக்கு க ஹைட்டு. இங்கே கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்ருக்குறேன். அதுக்கு மேலே பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம் ஹைட்டு. அரை இன்ச்சு தைக்கிற கூட்டுக்கலாம். இப்போ அவங்களுக்கு வேஸ்ட் ரவுண்டு வந்து கீழே வந்து முப்பத்தி ஆறு வருது. அதை நாலாக டிவைட் பண்ணால் ஒம்பது வருது. பேக் சைடுக்கு அரை இன்ச்சு கூட்டிக்கிறோம். ஃப்ரண்ட்டுக்கு அரை இன்ச்சு கழிப்போம், பேக் சைடுக்கு அரை இன்ச்சு கூட்டணும். சென்டர் கேப் ப்ளவுஸுங்கிறதுனால அரை இன்ச்சு கூட்டிக்கிறோம் பேக்குக்கு. இப்போது அரை இன்ச்சு கூட்டிக்கலாம். அது போக தையலுக்கு ஒன்றரை விட்டுக்கலாம். அரை இன்ச்சு கூட்டிக்கிறோம். அது போக நாம் ஒரு இன்ச்சு வந்து சென்டர் டாட்டுக்கு அதுக்கு மேலே தான் நாம் ஒன்றரை இன்ச்சு தையல் கூட்டுக்கிறோம். இப்போது ஹைட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இது வந்து வெட்டுற அளவு, இதுதான் நம்மளுக்கு தைக்கிற அளவு. இப்போது இது வந்து இங்கேருந்து ஒம்பது இன்ச் எடுத்தோம். அதிலிருந்து அரை இன்ச்சு பேக் சைடு கூப்பிட்டு கூட்டியிருக்கிற சென்டர் கேப்புக்கு, அதிலிருந்து ஒரு இன்ச்சு வந்து பின்னாடி டாட்டுக்கு, அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு தையல் கூட்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு சைடு ஆம்கோல்லேருந்து சைடு அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இந்த தையலுக்கு விட்டுருக்கிற இதிலிருந்து இங்கே இப்படி எடுத்துக்கலாம், அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல்லேருந்து சைடு அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இவங்களுக்கு ஆறரை இன்ச்சு வருது, ஆறரை இன்ச்சு வருது. அப்போ நம்ம உள்கழுத்து ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். ஷோல்ட்ரு அளவு அவங்களுக்கு நம்ம ஷோல்ட்ரு ஆறு இன்ச்சு ஷோல்ட்ரு வச்சுட்டோம். அவங்களுக்கு உள்கழுத்து ரெண்டரை வருது, ரெண்டரை மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆம்கோல் அளவுலேருந்து நாம் செஸ்ட் ரவுண்டு அவங்களுக்கு நாற்பத்தி மூணுங்கிறதுனால அதை நாலாக டிவைட் பண்ணால் பத்தே முக்கால் வருது. பத்தே முக்கால் கூட நம்ம அரை இன்ச்சு கூட்டிக்கிறோம். அரை இன்ச்சு கூட்டினோம்னா பதினொன்னே கால் வருது. பதினொன்னே காலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போது இந்த பதினொன்னே கால் மார்க் பண்ணதுலேருந்து பாதி அளவு இங்கே குறிச்சுக்கிறோம். இங்கே ஆம்கோல் அளவுலேருந்து மூணே காலுக்கு இங்கே குறிச்சிக்கலாம். இது வந்து நாம் ஆம்கோல் ரவுண்டுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு குறித்து அப்படியே இதில் அப்படியே ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக அரை அரை இன்ச்சா ஒவ்வொரு இன்ச்சாக வச்சு வச்சு பார்க்குறோம். ஒன்பதே முக்கால் வருது அவங்களுக்கு. நாம் இது வெட்டுறதுக்கு இப்போ தையல் குட்டதுலேருந்து தான் ஆம்கோல் ரவுண்டு எடுக்கணும். கரெக்டாக வருதான்னு பார்க்குறக்கு பத்துக்கு பக்கமாக வருது. அப்போ நம்ம ஒரு கால் இன்ச்சு சேர்த்து எடுப்போம். சேர்த்து எடுத்து இதிலிருந்து நாம் ஒன்றரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நாம் அளவு எடுத்துக்கலாம். கரெக்டாக வருதுங்க. ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருக்குது. அவங்களுக்கு பின்பக்க கழுத்து வந்து கீழேருந்து இந்த அளவுலேருந்து ஆறு இன்ச்சு வருது ப்ளவுஸில். ஆறு இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி உள்கழுத்து ரெண்டரை விட்டுருக்குறோம். அந்த ரெண்டரைக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது ஒரு பொட்டி போட்டு அவங்க கழுத்து கொஞ்சம் பேக் சைடு கொஞ்சம் அகலம் வருது. அதனால் நாம் கொஞ்சம் அகலமாக இப்படி எடுத்துக்க வரைஞ்சிக்கலாம். அதே ரெண்டரையில் கொண்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போது தையல் குட்டதோட இங்கே இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுதான் நம்மளுக்கு அது எக்ஸ்ட்ரா விட்ட துணி. இதுதான் நம்மளுக்கு தைக்கிறது. இங்கே ஒரு கட் மார்க் போட்டுக்கணும்.
ஃப்ரண்ட்டு டாட்டுக்கு ஃப்ரண்ட்டு டாட் அளவே தான் பேக் டாட் அளவு. எப்போவுமே அந்த டாட் அளவு சென்டர் பாயிண்ட் எடுத்து இப்படி வச்சு இங்கே மார்க் பண்ணிட்டோம்னா இடுப்பு அளவுலேருந்து இடுப்பு அளவுலேருந்து சரி பாதிக்கு இப்போ பதினொன்று வருது அப்படின்னா அஞ்சரைக்கு மார்க் பண்ணி நாம் இது இந்த அளவுக்கு சென்டர் டாட்டு இங்கே பிடிச்சிக்கிறோம். அவ்வளோதாங்க. இது அப்படியே வெட்டிக்கலாம். இதுதான் பேக் சைடு. பேக் சைடுக்கு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட் சைடுக்கு அரை இன்ச்சு குறைச்சி எடுப்போம். இனி கை எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். கைக்கு வேஸ்ட்டு கொஞ்சம் போக அது கோடு போட்டிருக்குது, அது போக மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு கோடு விட்டுட்டேன். நீ கையை போட்டு அப்படியே வரைஞ்சிக்கிறது தான். இவங்களுக்கு கை ஜாயிண்ட் கொடுக்கணும். இந்த இடம் இது ரெடி அளவு, இது வெட்டுறதுக்கு. கை வந்து நல்லா ஈஸி தாங்க. முதல்ல ப வெட்டி பழகிட்டா கவர் தட்டு மட்டும் எடுத்து பழகிட்டோம்னா கை போட்டு அப்படியே எடுத்து வெட்டிக்கலாம். இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு. இப்போது இங்கிருந்து அப்படியே இது எந்த இடம் வருதுன்னு அப்படியே பிடிச்சி பார்த்துக்கணும். உள் தையல், உள் ப்ளவுஸோட இந்த தையல் இது எங்கே வருதுன்னு பார்த்து அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கை வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் எடுத்து இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். அவ்வளோதாங்க. இது அப்படியே வரைஞ்சிக்கலாம். இது வந்து ரெடி அளவு, இது வெட்டுற அளவு. நீ வெட்டிக்கலாம். ரெண்டு ப்ளவுஸ் போட்டிருக்குது, அதனால் நல்லா மொத்தமாக இருக்குது. அவ்வளோதான். கவர் தட்டு வெட்டிக்கலாம். கட் மார்க் வெட்டிட்டோம். இனி கவர் தட்டு வெட்டிக்கலாம். கவர் தட்டுக்கு இந்த ப்ளவுஸ் அப்படியே கரெக்டாக பிரித்து இப்படி போட்டுக்கிறோம். இப்படி கட் மார்க் போட்ட பகுதியிலிருந்து இப்படி கொஞ்சமாக எடுத்து அவ்வளோதான். கவர் தட்டு வெட்டியாச்சு. கொஞ்சம் அந்த எச்சு தண்ணியாக இருக்கிறத வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுதான் ப்ளவுஸோடது. ப்ளவுஸ் கை வெட்டியாச்சு. இனி ஃப்ரண்ட்டு வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டு வெட்டுறதுக்கு இப்போ நாம் இப்படி போட்டு வெட்டியிருந்தோம். இனி துணி வந்து நம்ம பக்கம் திரும்பி போட்டுக்கிறோம். முதல் போட்டிருந்தது இப்படி போட்டிருந்தோம், இப்போ இப்படி போட்டுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடு வெட்டிக்கலாம். இப்போது பேக் சைடு வெட்டையில் நம்ம ஓப்பன் பகுதி எதுக்கால் இருந்துச்சு, இப்போ நம்ம பகுதியில் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம பே பேக் வெட்டினது இதில் அப்படியே போட்டு வரைஞ்சிக்கலாம். இதுக்கு அரை இன்ச் முன்னாடி இப்போ இது அளவுலேருந்து இது கழுத்து, இது அப்படியே முதல்லலாம் வரைஞ்சிக்கலாம். இது இங்கே டாட் பிடிக்கணும் முன் பக்கங்கிறனால கொஞ்சம் இந்த துணி அளவு துணியிலிருந்து கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு கோடு இப்படி போட்டுக்கலாம். இப்போ வந்து நாம் ஃப்ரண்ட்டு வெட்டினதுலேருந்து பேக்கு ஒரு அரை இன்ச்சு உள்ளதாக வெட்டணும். அரை இன்ச்சுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இதிலிருந்து தான் நம்ம கழுத்து அளவு எடுத்து வரையணும். இப்போ முன் கழுத்து உங்களுக்கு ஆறு கேட்டிருக்கு, ஆறு வருது. ஆறு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இது முன் கழுத்துக்கு மட்டும் கொஞ்சம் இப்படி முன்னாடி உள்ள தள்ளி இப்படி வரைஞ்சிக்கிறோம். இப்போ அவங்களுக்கு பட்டி அளவு குறிச்சிக்கலாம். இந்த கழுத்து இதிலிருந்து பட்டி ஜாயின் வரைக்கும் இப்படி வச்சு இப்படி வரைஞ்சிக்கிறோம்.
இப்போ அதிலிருந்து ஒன்றே கால் இன்ச்சு கீழே பட்டிக்கு ஒன்றே கால் இன்ச்சு எடுத்துக்கிறோம். இது வந்து இங்கே கீழ் தையலுக்கு மேலே தையலுக்கு சென்டர் டாட்டுக்கு ஒன்றே கால் எடுத்துக்கிறோம். இப்போ அவங்களுக்கு செஸ்ட் அளவு வந்து நாம் வந்து பின்னாடி வந்து பத்தே முக்கால்ருந்து அரை இன்ச்சு கூட்டினோம். இப்போ வந்து நம்மளுக்கு நாலாக டிவைட் பண்ணால் பத்தே முக்கால், பத்தே முக்கால்ருந்து அரை இன்ச்சு கழிச்சோம்னா நம்மளுக்கு பத்தே கால். இப்போது செஸ்ட் ரவுண்டு பத்தே கால் மார்க் பண்ணிக்கலாம். இதிலிருந்து நம்ம கீழே வரைக்கும் தையல் குட்டது போக இங்கே தையலுக்கு இது ரெடி அளவு, இது தையலுக்கு விட்டு இது ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இங்கே சென்டர் டாட் அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். சென்டர் டாட்டுக்கு கொஞ்சம் தையல் குட்டது போக மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து சென்டர் டாட் அளவு. நீ மேலிருந்து சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கலாம். இங்கேருந்து சோல் ஷோல்டர்லேருந்து வைக்கிறோம். தையல் குட்டத்துலேருந்து நாம் இங்கே வைக்கிறோம். இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணால் இந்த இடம் வருது நம்மளுக்கு சென்டர் பாயிண்ட்டு. நாம் சென்டர் இதை எடுத்து இங்கே வருது, அப்போ மார்க் பண்ணிக்கலாம். இது நம்ம டாட்டோட உயரம் குறிக்கிறோம். இங்கே இங்கே வச்சு டாட்டோட உயரம் இது தைக்கிறதுக்கு இது கோடு போட்டுக்கலாம். இப்போ அவங்களுக்கு உள்ள டாட்டில் எவ்வளோ பிடிச்சிருக்குறாங்கன்னு அதை பார்த்துக்கலாம். டாட் அளவில் அவங்க ஒன்றரை இன்ச்சு எடுத்துருக்குறாங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு ரெண்டு பக்கம் இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி அதையும் இப்படி ஒரு கோடு போட்டாச்சு. இது ஒன்றரை இன்ச்சு, இது ஒன்றரை இன்ச்சு. அதுக்கப்புறம் இங்கே இந்த கழுத்தளவுலேருந்து இங்கே நம்ம பட்டிக்கு தைக்கிற வரைக்கும் இங்கே சரி பாதியை எடுத்து இங்கே ஒரு இந்த சென்டர் டாட்டுக்கு இப்போ இங்கே இந்த டாட்லேருந்து கால் இன்ச்சு விட்டு இப்படி இதுக்கு ஒரு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கே இந்த கவர் தட்டு எப்படி உள்ளே குடஞ்சி வச்சுருக்க வெட்டியிருக்கிறாங்களான்னு இது நாம் ஏற்கனவே முதல் எடுத்த அளவு. இது அதையும் வந்து இப்படி வச்சு பார்த்தா இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இங்கே வச்சு பார்த்தா இங்கே தான் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வருது. அப்போ நாம் இங்கே இந்த அளவுக்கு இந்த அளவு நம்ம குடஞ்சி வெட்டியிருக்கிறாங்க. அதுக்கு இப்படி ஒரு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது ஏகமும் இது இப்படியே வெட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொட்டிக் ஸ்டைலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், டாட் பிடிக்கிறதெல்லாம் தெரியாத அளவுக்கு. அது எப்படின்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோ டிஸ் டிசைன் ப்ளவுஸில் போட்டிருப்பேன். ஈஸியாக அதை வெட்டலாம். கொஞ்சம் இந்த அளவு மட்டும் இது குடஞ்சி வெட்டிக்கிறோம். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இது ஸ்லீவு எல்லாம் வெட்டி வெட்டியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பட்டி அளவுக்கு நாம் இதை நம்ம தைச்சதுக்கப்புறம் இது எல்லாம் இப்படி பிடிச்சி இப்படி தைச்சா நம்ம இந்த ஓரம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறது. இப்போ இவ்வளோ எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுறோம் முன்பக்க துணியில். இப்போ நாம் இந்த இதையும் டாட் இப்படி பிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு இதை ஈக்குவல் ஆயிரும், ஒரே மாதிரி ஆயிரும். இப்போ இது பிடிச்ச கடைசியில் இந்த அளவு எடுத்து வெட்டுறதை நம்மளுக்கு பட்டி அளவு வரும். அதனால் நான்